அன்பான சிம்ம ராசி நேயர்களே, உங்களுடைய உற்சாகமும் தலைமை பண்பும் புத்திசாலித்தனமும் தான் மற்றவங்க உங்க மேல நம்பிக்கை வைக்கிறதுக்கு மிகப்பெரிய காரணமா இருக்கு. அது உங்க வீடா இருக்கலாம், நீங்க பழகக்கூடிய நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், எந்த இடமா இருந்தாலும் நீங்க தாராளமான மனப்பான்மையோட இருப்பீங்க. மனசுல எப்பவுமே தைரியமும் தன்னம்பிக்கையும் கொண்டவங்களா இருக்கீங்க. உங்களை சுத்தி எத்தனை விதமான மக்கள் இருந்தாலும் எல்லாரையும் ஒருங்கிணைச்சு வழி நடத்தக்கூடிய அந்த திறமை உங்களுக்கு இயல்பாவே இருக்கு. ஒருத்தர் ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரராக இருந்தாலும் சரி, எல்லார்கிட்டையும் நீங்க ஒரே மாதிரி தான் பழகுவீங்க. யார்கிட்டையும் பாரபட்சம் பார்க்க மாட்டீங்க. நீங்க சூரியனால ஆளப்படுறதுனால எப்பவுமே உற்சாகமாகவும் நேர்மறையான எண்ணங்களும் தன்னிச்சையா செயல்படக்கூடிய திறமையும் உங்கள்கிட்ட அதிகமாகவே இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எப்பவுமே நேர்மையானவங்க, மக்கள்கிட்ட வெளிப்படையா நேரடியா பேசக்கூடியவங்க. மனசுக்குள்ள ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு வெளியே போலியா நடிக்க தெரியாது. ரொம்பவே இரக்க குணம் கொண்டவங்க. முக்கியமா சொல்லணும் அப்படின்னா தன்னுடைய சுயநலத்துக்காக மற்றவங்களை என்னைக்குமே நீங்க தவறா பயன்படுத்த மாட்டீங்க. இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பணத்தை ஏமாந்துருப்பீங்க. ஒருத்தர் மேல நம்பிக்கை வச்சு அவங்க உங்களை ஏமாத்தி இருப்பாங்க. ஆனா உங்களுடைய மனசாட்சிக்கு உட்பட்டு இது வரைக்கும் நீங்க யாரையும் ஏமாத்தினதில்லை, யாருடைய பணத்தையும் நீங்க வாங்கிட்டு இல்லைன்னு சொன்னதில்லை. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் நீங்க நாணயத்தோடு இருப்பீங்க. உங்களுடைய வாக்கு என்னைக்குமே தப்புனது கிடையாதுங்க. உங்ககிட்ட பழகுற யாரா இருந்தாலும் அவங்க கிட்ட என்ன குறை இருக்கு அப்படின்னு பார்க்காம அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மட்டும் சரியா நோட் பண்ணி அவங்கள பாராட்டுவீங்க, அவங்கள உற்சாகப்படுத்துவீங்க. அவங்க மேலும் மேலும் வளரணும் அப்படின்னு அவங்களுக்கு நம்பிக்கை கொடுப்பீங்க. இதனாலேயே உங்களை மற்றவங்க தலைவராக ஏற்றுக்கிறதும் உங்களுடைய தலைமை பண்பு அதிகரிக்கிறதுக்கும் காரணமாக இருக்குங்க. இனி வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு கலவையான பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசி அதிபதி சூரியன் தாழ்வாக இருக்கிறதுனால தொழில் மற்றும் சமூக உறவுகளில் உங்களுக்கு ஓரளவு தடைகள் ஏற்படுங்க. நவம்பர் பதினாறுக்கு பிறகுதான் சூரியன் உங்களுடைய நான்காம் வீட்டுக்கு போகிறதுனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அடிக்கடி வாக்குவாதங்கள், புரிதல் இல்லாமல் போகிறது, இது மாதிரியான சில சூழ்நிலைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால தைரியமாக முடிவெடுத்து செயல்படக்கூடிய திறன் உங்களுக்கு பெருகுங்க. அதோட அவர் கொஞ்சம் கோபக்கார கிரகம் அப்படிங்கிறதுனால உங்களுடைய தன்மானத்தை தூண்டுற மாதிரியும் கோபப்படுற மாதிரியான சூழல்கள் வரும். அந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் நிதானமாக முடிவெடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா இடத்துலையும் மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாதுங்க.
உங்களுடைய வேலைகள் மற்றும் தொழிலில் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத வளர்ச்சி இருக்கும். சில நேரங்களில் உங்களுடைய வேலைகளை தொடங்குறதுக்கும் அதை முடிக்கிறதுக்கும் தாமதங்கள், தடைகள் எல்லாமே வருங்க. ஆனாலும் புதிய புதிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களை நம்பகத்தன்மையோட நீங்கள் கையாளணும். அதன் மூலமாகவே உங்களுக்கு நிறைய லாபம் கிடைக்குங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆதரவு சில நேரங்களில் உங்கள் குடும்பத்தாருக்கு கிடைக்காது. உங்களுடைய பெற்றோர்களுடைய ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம். தேவையான நேரங்களில் உங்களுடைய பெற்றோர்களினுடைய பேச்சை கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கணுங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சிம்ம ராசி மக நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் ஒரு ஒழுங்கு மற்றும் பொறுமையோடு நடந்துக்கிட்டால் மட்டும்தான் உங்களால் நல்ல முடிவுகளை எல்லாம் பெற முடியும். தொழில் தொடர்பாக தெரியாத யாரையும் நம்பிட வேண்டாங்க. உங்களுக்கு பரிச்சயம் இல்லாத இடத்துல முதலீடு செய்கிறதோ, முழுமையான நம்பிக்கை இல்லாத ஆளுங்களை முக்கிய பொறுப்புகளை கொடுத்து வேலை செய்ய சொல்கிறதோ உங்களுக்கு தான் நஷ்டத்தை உண்டாக்கும் அப்படிங்கிறத நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். உங்களோட உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் போன மாதத்துக்கு இப்போ கொஞ்சம் பெட்டர் ஆகுங்க. சில நேரங்களில் உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்களால் உங்களுக்கு சில தொந்தரவுகளும் பிரச்சனைகளும் ஏற்பட்டு தூக்கம் இல்லாமல் போகிறது, மனசோர்வு இந்த மாதிரி இருக்கலாம். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் அதிகமாக பங்கேற்றுக்குவீங்க. உறவுகள் உங்களுக்கு பலமடையும். புதிய நட்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. சிம்ம ராசி பூர நட்சத்திரக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் வருமானம் மற்றும் முதலீட்டில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. நீங்கள் ஒருத்தருக்கு ஃபைனான்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா சில பழைய கடன்கள் எல்லாம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். சொத்து அல்லது வீட்டை சார்ந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் உங்களுக்கு நல்ல முடிவு கிடைக்குங்க. கோர்ட்டு சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா உங்களுக்கான சாதகமான தீர்ப்பு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பணத்தை செலவு செய்யும்போது எதுக்காக செலவு செய்கிறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் கவனித்து செய்யணும். அனாவசியமான ஆடம்பரமான செலவுகளை தவிர்த்துக்கிறது நல்லது. பள்ளி கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அந்த பாடப்பகுதியில் புதிய ஆர்வம் உண்டாகுங்க. அதன் மூலமாக அவங்களுக்கு நல்ல வெற்றியும் பரிசுகளும் கிடைக்கும். அடுத்ததா சிம்ம ராசி உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் சின்ன சின்ன மன சங்கடங்களை எல்லாம் ஏற்படுத்தலாங்க. உங்களுடைய வேலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மாற்றம், புதிய பொறுப்புகள் எல்லாம் வருங்க. நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒவ்வொருத்தர்கிட்டையும் என்ன நல்ல விஷயம் இருக்குது, என்ன திறமை இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு பாராட்டுனீங்கன்னா அவங்க மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்குங்க. உங்களுடைய பிஸ்னஸில் இன்டெலிஜென்ஸ் ரொம்ப அவசியம். பெரிய முதலீடுகளை ஒரே இடத்துல பண்ணுறதை தவிர்க்கலாங்க.
சிம்ம ராசிக்காரர்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் மற்றும் ராகுனுடைய இயக்கம் காரணமாக மன அழுத்தம், தலைவலி, தேவையில்லாத டென்ஷன் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் வரலாங்க. இதுவெல்லாம் எப்போ சரியாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் இருபதுக்கு அப்புறம் உங்களுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நாற்பது வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவங்களுக்கு பிளட் ப்ரெஷர், சர்க்கரை இந்த அளவுகளை எல்லாம் நீங்கள் சரியாக கவனிக்கணும். சாப்பாடு மற்றும் உடற்பயிற்சியில் நீங்கள் கவனம் செலுத்துனீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியம் மேலும் நல்லா இருக்குங்க. பெரியவங்களை மதித்து அவங்களுடைய ஆசைகள், அவங்களுடைய அனுபவங்களை நீங்கள் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா எதிர்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து உங்களை நீங்கள் தவிர்த்துக்கலாம். தினமும் அதிகாலை நீங்கள் சூரியனை வழிபடுவது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்குங்க. உங்களுடைய கிரகங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் விதியையே மாற்றக்கூடிய வல்லமை படித்தவங்க தான் நீங்கள். உங்களுடைய அறிவு, திறமை, எல்லாரையும் அரவணைக்கக்கூடிய சிறப்பு பண்பு, அது மட்டுமல்லாமல் சூழ்நிலைக்கு தகுந்தபடி உங்களை நீங்களே செதுக்கிக்குவீங்க. என் தலையெழுத்து எப்படி இருக்குதோ அப்படியே நடக்கும் அப்படின்னு நீங்கள் விதியை நம்ப மாட்டீங்க. என்னுடைய வாழ்க்கையை நான் தான் முடிவு செய்வேன் அப்படிங்கிற பாசிட்டிவான எண்ணங்கள் உங்ககிட்ட இருக்கு. அதுக்கு முதல்ல உங்களுடைய பலம் பலவீனங்களை நீங்கள் ஏற்கனவே தெரிஞ்சு வச்சிருந்தாலும் உங்களுடைய பலவீனத்தை விட்டுட்டு உங்களுடைய பலத்தை நீங்கள் அதிகரிக்கணுங்க. இந்த வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகள், சவால்கள் இல்லாமல் யாருக்குமே சந்தோஷம் கிடைக்காதுங்க. இந்த வாழ்க்கை அப்படிங்கிற பயணத்தில் நீங்கள் வாங்கக்கூடிய ஒவ்வொரு அடிகளும், ஒவ்வொரு தோல்விகளும், ஒவ்வொரு அவமானங்களும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அனுபவத்தை கொடுக்கும், உங்களுடைய மனசை பக்குவப்படுத்தும். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு உண்மையான மகிழ்ச்சியை கொடுக்கறது எது? கோடிக்கணக்கான பணமா, ஆடம்பரமான பங்களாவா, இல்லை அழகான வாழ்க்கை துணையா, இல்லை சமுதாயத்தில் நல்ல பெயர் எடுக்கணுங்கிறதா, அல்லது உயர்ந்த பதவியில் இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய வீட்டை வாங்கலாங்க. ஆனால் அன்பான குடும்பத்தை வாங்க முடியாது. உங்ககிட்ட பத்து கடிகாரங்கள் இருக்கலாம், ஆனாலும் உங்களால் நேரத்தை வாங்க முடியாது. ஆயிரம் மெத்தைகள் இருக்கலாம், ஆனாலும் நிம்மதியான தூக்கத்தை வாங்க முடியாது. ஒருத்தர்கிட்ட வசதி இருக்குது அப்படின்னு புண்ணிய ஸ்தலங்களுக்கெல்லாம் போகலாங்க, ஆனால் கடவுளோடைய அருளை நிஜமாக பெற முடியாதுங்க. பணத்தால் பதவியை வாங்கலாம், ஆனால் சமுதாயத்தில் மரியாதையை வாங்க முடியாது. பணம் இருந்தால் எதை வேணாலும் வாங்கலாம், எதை வேணாலும் செய்யலாம் அப்படின்னு சிலர் நினைப்பாங்க. ஆனால் உண்மையான சந்தோஷம் பணத்தால் வர்றதில்லைங்க. சிம்ம ராசிக்காரங்க, நீங்கள் இருபது வயசில் இருந்தாலும் சரி, நாற்பது வயசில் இருந்தாலும் சரி, இல்லை அறுபது வயசு எழுபது வயசாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கான உண்மையான மகிழ்ச்சி எங்கே இருக்குது அப்படின்னா உங்களுடைய மன திருப்தி, மன நிம்மதி, இந்த ரெண்டும் தாங்க. நீங்கள் எப்பவுமே சூரிய பகவானால் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க அப்படிங்கிறத நீங்கள் முழுசாக நம்புங்க. எந்த ஒரு தப்பு நடந்தாலும், எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அதை பற்றியே சிந்திச்சுட்டு உக்காந்துராதீங்க. ஒவ்வொருவருக்கும் அவங்க வாழ்க்கையில் சில கஷ்டங்கள் எல்லாம் வரும், பிரச்சனைகள் எல்லாம் வரும். அந்த கஷ்டத்தில் என்ன நல்லது இருக்குது, அந்த பிரச்சனையில் என்ன நல்லது இருக்குது அப்படிங்கிறத தான் நீங்கள் கற்றுக்கணுங்க. உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாத எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களால் எந்த விஷயங்களையெல்லாம் மாற்ற முடியுமோ, எதுவெல்லாம் மாறுமோ அதுக்கு மட்டுமே உங்களுடைய எனர்ஜியை நீங்கள் செலவு பண்ணுங்க. அதில் மட்டுமே நீங்கள் முயற்சிகளை செய்யுங்க. உங்களுடைய வேலையிலையும் தொழிலையும் சுற்றி இருக்கவங்ககிட்டையும் கூடுதலாக நேரம் ஒதுக்கி பேசுங்க. அவங்க ஏதாவது மனசில் வச்சுருக்காங்களா அப்படிங்கிறதையும் கேளுங்க. நீங்கள் மற்றவங்க பிரச்சனையை தீர்க்கிறீங்களோ இல்லையோ, அவங்க கஷ்டங்களை, அவங்க மனசில் இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் காது கொடுத்து நேரம் ஒதுக்கி கேட்டிங்கனாவே அவங்களுடைய பிரச்சனை அவங்களுக்கு முடிஞ்சது போல ஒரு திருப்தி வந்துருங்க. இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் எல்லார்கிட்டையும் எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. ஆனால் சிம்ம ராசிக்காரங்களை தேடி வந்து இந்த மாதிரி ஆலோசனை கேட்பாங்க, தன்னுடைய குறைகளை சொல்லுவாங்க. அவங்க கிட்ட இருந்து நீங்கள் கேட்கக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய வழி நடத்துதலாக இருக்கும். அவங்க செஞ்ச தவறுகளை நீங்கள் செய்ய மாட்டீங்க. அவங்க எந்த இடத்துல தடுமாறினாங்களோ அந்த இடத்துல நீங்களும் தடுமாற மாட்டீங்க. இதுவெல்லாம் உங்களுக்கு ஒரு வாழ்க்கை பாடமாகவே அமையுங்க. இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத காயங்களை கொடுத்துருப்பாங்க, துரோகங்களை செஞ்சிருப்பாங்க. அதுவெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் உங்களால் மறக்க முடியாததாகவும் மன்னிக்க முடியாததாகவும் இருக்கும். இருந்தாலும் அவங்கள நீங்கள் மன்னிக்க கொஞ்சம் கொஞ்சமாக பழகுங்க. ஏன் அப்படின்னா ஒருத்தர் தப்பு செய்கிறாங்க, ஒருத்தர் மற்றவங்களை ஏமாத்துறாங்கன்னா உங்களை ஏமாத்துறதன் மூலமாக அவருக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஒருத்தர் நூறுரூவா பொருளை ஐநூறுரூவான்னு வித்துறாரு. நீங்கள் வாங்கும்போதே இந்த விஷயம் உங்களுக்கு மனசில் படும். இருந்தாலும் காசு கொடுத்து வாங்கிடுவீங்க. வீட்டுக்கு வந்துட்டு இப்படி விலை அதிகமாக கொடுத்து வாங்கிட்டோமே, நம்மளை அவங்க ஏமாத்திட்டாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் கொடுத்த பணம் அவங்களுடைய குடும்பத்துக்கு ஏதாவது முக்கியமான தேவைகளுக்கு பயன்படும். குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டியிருப்பாங்க, இல்லை ஹாஸ்பிட்டல் செலவுகளுக்கோ சாப்பாட்டுக்கோ எதுக்காவது பயன்பட்டுருக்கும். அதனால் மற்றவங்க வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு சின்னதாக நான் ஏமாந்துருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குங்க, பெருந்தன்மையாக நடந்துக்குங்க. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டியிருக்கும், அது தவிர்க்க முடியாததாக இருக்கும். அதையெல்லாம் சந்தோஷத்தோடு ஏற்றுக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றிக்கான ரகசியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மைண்ட் செட்டை மாற்றிக்கிறது தாங்க. ஜப்பானில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஏழு முறை விழுந்தாலும் எட்டாவது முறை எழுந்து நில்லுங்கள் அப்படின்னு. அது மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் வீழ்ந்துட்டோம் தோத்துட்டோம் அப்படின்னு நீங்கள் என்றைக்குமே கலங்கி நிற்க மாட்டீங்க.
அடுத்தது ஜெயிக்க போகிறது நான் தான் அப்படின்னு முன்னாடி வந்து நிற்பீங்க. அதனால் என்றைக்குமே நீங்கள் நம்பிக்கையை கைவிட்டுறாதீங்க. வெற்றிக்காக எதை செஞ்சாலும் அதில் நீங்கள் நம்பிக்கையோடு இருங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் தெரியாத தொழில், புரியாத மார்க்கெட், அறியாத விஷயங்கள் எல்லாம் நிறைய இருக்குங்க. அதனால் உங்களுக்கு பரிச்சயம் இல்லாத தொழிலையோ வணிகத்தையோ நீங்கள் செய்யறதுல ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும், அல்லது செய்யாமல் விட்டுறது ரொம்பவே நல்லதுங்க. இதுவரைக்கும் உங்களுக்காக நீங்கள் எதையாவது சிறப்பாக செஞ்சுருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுசாக கிடையாதுங்க. உங்களுடைய லட்சியங்கள் மட்டும் இல்லாமல் அப்பப்போ மனசில் சின்ன சின்ன ஆசைகள் எல்லாம் இருக்குங்க. அந்த ஆசைகளை ஒவ்வொன்றா நீங்கள் நிறைவேற்றுங்க. உங்கள் குடும்பத்தாருக்கும் சந்தோஷத்தை கொடுங்க. உங்களுக்கு மனசில் நிம்மதி இல்லாமல் இருக்கா, உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதுவும் குடும்பத்தோடு போயிட்டு வாங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அதை மனசார வேண்டிக்குங்க. வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்களை கூட அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு இதுக்கு அப்புறமாவும் நீங்கள் அப்படியே கவனிக்காமல் விட்டுறாதீங்க. இது சின்ன விஷயந்தானே, இதுவெல்லாம் தேவையா அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்காகவும் நீங்கள் கொஞ்சம் முயற்சி எடுக்கணுங்க. அப்படி இல்லைன்னா மற்றவங்க சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க, நிம்மதியாக இருப்பாங்க. அவங்க வாழ்கிறத நீங்கள் வேடிக்கை தான் பார்க்கணும். ச்சே, நாம் அந்த வாய்ப்பை தவற விட்டுட்டுமே, நாம் அன்னைக்கே அதை செஞ்சிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் புலம்புற மாதிரி இருக்கும். அதனால் இந்த நிமிஷம், இந்த நொடி, இப்போ இருக்கக்கூடிய வாழ்க்கையை நீங்கள் ரசிக்கணுங்க. எல்லாத்துக்கும் நேரம் காலம் எல்லாம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா காலம் போயிடுங்க. எல்லாம் கடந்ததுக்கப்புறம் ச்சே, இத்தனை நாட்களும் நான் நமக்காக வாழலையா, நான் இவ்வளோ வேஸ்ட் பண்ணிட்டேனா, எனக்கு இந்த நாட்கள் எல்லாம் திரும்ப வராதா அப்படின்னு ஏங்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்துடும். அதனால் நல்லா புரிஞ்சுக்குங்க. காலம் கடந்துட்டதுக்கப்புறம் எது கிடைச்சாலும் அது முன்ன மாதிரியான சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுக்காது. எல்லாருக்கும் ஒரே முயற்சியில் வெற்றி வந்துடாதுங்க. பொறுமையோட எல்லா விஷயத்தையும் தொடர்ந்து முயற்சி செய்கிறவங்களுக்கு தான் மிகப்பெரிய வெற்றி கிடைக்குங்க. அதனால் வாழ்க்கையில் எந்த இடத்துலையுமே உழைப்பை பொறுத்த வரைக்கும் ஷார்ட்கட் கண்டுபிடிக்க வேண்டாங்க. கடினமான உழைப்பு தான் வெற்றிக்கு சரியான வழி. இந்த உலகத்தில் உழைச்சி ஜெயித்தவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. தினமும் சின்ன சின்னதாக ஒரு எஃபர்ட் போட்டு ஒரு முயற்சியை முன்னெடுத்தோம்னா அது மிகப்பெரிய சாதனையாக மாறுங்க. அதோடு வாழ்க்கையில் ஒழுக்கம் இல்லாமல் எதையும் சாதிக்கவும் முடியாது. நம்மளுடைய ஒழுக்கம்தான் நம்மளை சரியான பாதையில் கொண்டு போகும். நீங்கள் முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது நிச்சயமாக முடியுங்க. நீங்கள் முடியாதுன்னு நினச்சிட்டிங்கன்னா அது எவ்வளோ பெரிய முயற்சியை செஞ்சாலும், கடவுளே வந்து உங்களுக்கு துணையாக இருந்தாலும் நீங்கள் முடியாதுன்னு உங்கள் மனசில் பட்டுருச்சுன்னா அதை நிச்சயமாக முடிக்க முடியாதுங்க. தன்னம்பிக்கை நிறைஞ்ச நீங்கள் எப்பவுமே துணிச்சலோட ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பிங்க. கடவுள் வந்து உங்களுக்கு துணையாக இருப்பாருங்க. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சுற்றி இருக்கிறவங்க எப்படி இருக்கிறாங்கன்னா, மனம் விட்டு பேசுறதுக்கு அவங்களுக்கு நேரம் இல்லைங்க. நீங்கள் மனசு விட்டு அழுகிறத பார்க்க ஒரு கூட்டமே காத்துட்ருக்குங்க. அதனால் வேகத்தில் எந்த ஒரு முடிவையும் எடுக்காமல் விவேகத்தில் நீங்கள் முடிவெடுத்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறும். கடவுளோட அருளால் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே ரொம்ப சீக்கிரத்திலேயே மாறப்போகுதுங்க. இதுவெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் சரியாக நடக்கும்போது உங்களுடைய தொழில், வியாபாரம் எல்லாமே முன்னேறும். உங்களுடைய பண வரவு உயரும். உங்களுடைய உறவுகளில் தெளிவு, மன நிம்மதி, திருப்தி, சந்தோஷம், சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்குங்க. ஆன்மீக சிந்தனையும் வழிபாடும் அதிகரிக்குங்க.